அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் eighth தமிழ் ஓல்டு புத்தகம் இயல் டூ நம்ம வந்து பார்க்க போகிறோம். டோட்டல் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு. இந்த வீடியோவில் இயல் டூவில் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். இலக்கிய வகை சொற்கள், அதாவது இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். திசைச்சொல் அதற்கு நிகரான தமிழ் சொல், நேர்கூற்று, அயற்கூற்று தொடர்கள். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். அந்த சிக்ஸ்த்து செவன்த்தில் இன்ட்ரோடக்ஷனில் இந்த மாதிரி கொடுத்துருந்தா வீடியோ பார்க்குறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் இன்ட்ரோடக்ஷனில் அந்த மாதிரி நம்மளால் கொடுக்க முடியல, அது அந்த யோசனை வரல. இருந்தாலும் அந்தந்த வீடியோவில் எல்லாமே கவர் ஆகுது. நம்ம தனியாக வந்து வீடியோ பதிவு வந்து கொடுத்துடலாம். இப்போ சிக்ஸ்த்து ஓல்டு தமிழில் என்னென்ன கவர் ஆகுது அப்படின்றது ஒரு சின்ன வீடியோ வந்து கொடுத்துடலாம். சிக்ஸ்த்து செவன்த்து. இப்போ எயித்துக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கொடுத்துறதுனால ஸோ உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன்லேயே தெரிஞ்சிடும் நம்ம இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்றது. ஸோ அது தெரிஞ்சிச்சுன்னா அந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கிய வகை சொற்கள் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? எத்தனைனா நான்கு வகைப்படும். இலக்கிய வகை சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். அந்த நான்கு வகை பாருங்கள். இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். இலக்கிய வகை சொற்கள் வந்து நான்கு வகைப்படும். அவை வந்து இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல். மூன்றாவது கொஷின், எல்லாருக்கும் பொருள் விளங்கும் வகையில் இயல்பாய் அமைந்த தமிழ் சொற்கள் டேஸ் எனப்படும். இயற்சொல். எல்லாருக்கும் பொருள் விளங்கும் வகையில் இயல்பாய் அமைந்த தமிழ் சொற்கள் இயற்சொல் எனப்படும். இயற்சொல் எத்தனை வகைப்படும்? இயற்சொல் பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். அந்த இரண்டு வகை பார்த்தீங்கன்னா பெயர் இயற்சொல், வினை இயற்சொல். இயற்சொல் வந்து இரண்டு வகைப்படும். அந்த இரண்டு வகை வந்து பெயர் இயற்சொல், வினை இயற்சொல். இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு தருக. தீ, காடு, மரம். இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு வந்து தீ, காடு, மரம். அதாவது இயல்பாக பொருள் விளங்கும் வகையில் வந்து இருக்கும், அதான் இயற்சொல். இப்போ பெயர் இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு தருக. பாருங்கள், பெயர் இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை. இதெல்லாம் வந்து பெயர் இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. இதே வினை இயற்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். படித்தான், தூங்கினான், வந்தான். அதாவது படி, தூங்கு, வா அப்படின்ற ஒரு செயல் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து வினை இயற்சொல் இது. காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை இதெல்லாம் வந்து பெயர் இயற்சொல். வினை இயற்சொல் வந்து படித்தான், தூங்கினான், வந்தான். இதெல்லாம் வந்து வினை இயற்சொல்.
கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடிய சொற்கள் அதான் வந்து திரிசொல். கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடிய சொற்கள் தான் திரிசொல். திரிசொலுக்கு எடுத்துக்காட்டு தருக. பீலி, உகிர், ஆழி. திரிசொல்லுக்கு எடுத்துக்காட்டு வந்து பீலி, உகிர், ஆழி. இப்போ அதனுடைய பொருள் பாருங்கள். பீலி அப்படின்னா மயில் தோகை, உகிர் அப்படின்னா நகம், ஆழினா கடல் சக்கரம். பீலினா மயில் தோகை, உயிர்னா நகம், ஆழினா கடல் சக்கரம். ஸோ கற்றவர்களுக்கு மட்டும் விளங்கக்கூடிய சொற்கள் தான் திரிசொற்கள். இப்போ திரிசொற்கள் வகைகள் பாருங்கள். திரிசொல் வந்து இரண்டு வகைப்படும். பெயர் திரிசொல், வினை திரிசொல். இயற்சொல்லும் வந்து இரண்டு வகைப்படும், திரிசொல்லும் இரண்டு வகைப்படும். பெயர் திரிச்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். எயிறு, வேய், மடி, நல்குரவு. இதில் வந்து பெயர் திரிசொல். ஸோ அதற்குரிய பொருள் பாருங்கள். எயிறுனா பல், வேய்னா மூங்கில், மடினா சோம்பல், நல்குரவு அப்படின்னா வறுமை. ஸோ பெயர் திரிச்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு எயிறு, வேய், மடி, நல்குரவு. அதற்கான பொருள் பார்த்துக்கோங்க. எயிறுனா பல், வேய்னா மூங்கில், மடினா சோம்பல், நல்குரவுனா வறுமை. வினை திரிசொல்லுக்கு எடுத்துக்காட்டு தருக. வினை திரிசொல்னா வினவினான், விழித்தான், நோக்கினார். வினை திரிசொல்லுக்கான எடுத்துக்காட்டு வந்து வினவினான், விழித்தான், நோக்கினார். ஸோ அதற்குரிய பொருள் பாருங்க. வினை திரிசொல்லுக்கான பொருள் வினவினான் அப்படின்னா கேட்டான். ஸோ கற்றவர்களுக்கு மட்டும்தான் அந்த பொருள் வந்து விளங்கும். விழித்தான் அப்படின்னா அழைத்தான், நோக்கினார் அப்படின்னா பார்த்தார். ஸோ வினவினான்னா கேட்டான், விழித்தான்னா அழைத்தான், நோக்கினார்னா பார்த்தார். ஸோ நெக்ஸ்ட்டு பதினேழாவது கொஷின், தமிழ்நாட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வழங்கும் சொற்கள், அதான் வந்து திசை சொற்கள். தமிழ்நாட்டை சுற்றியுள்ள பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வழங்கும் சொற்கள் வந்து திசை சொற்கள். இப்போ திசை சொற்களுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், கேணி, பெற்றம். இப்போ கேணி அப்படின்னா அதனுடைய பொருள் வந்து கிணறு, பெற்றம் அப்படின்னா பசு. கேணினா கிணறு, பெற்றம் அப்படின்னா பசு. இதெல்லாம் வந்து திசை சொற்கள். ஸோ நெக்ஸ்ட் இருபதாவது கொஷின், வடமொழி சொற்கள் தெரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வந்து வழங்குமானால் அவை டேஸ் எனப்படும். அது வந்து வடசொல். வடமொழி சொற்கள் தெரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வந்து வழங்குமானால் அவை டேஸ் எனப்படும் வடசொல். வடசொல்லுக்கான எடுத்துக்காட்டு தருக. கமலம், விஷம், புஷ்பம். வடசொல்லுக்கான எடுத்துக்காட்டு வந்து கமலம், விஷம், புஷ்பம். இப்போ கமலம் அப்படின்னா அதனுடைய பொருள் வந்து தாமரை, விஷம் அதாவது விடம் அப்படின்னா நஞ்சு, புஷ்பம்னா புட்பம் அதாவது மலர்.
ஸோ கமலம்னா தாமரை, விஷம்னா நஞ்சு, புஷ்பம்னா மலர். ஸோ அதற்கான மாதிரி வினாக்கள். இப்போ திசை சொல், அதற்குரிய தமிழ் சொல். ஸோ கொஷின் வந்து கேட்கலாம், பொறுத்துக்க பாருங்கள். திசை சொல், அதற்குரிய தமிழ் சொல். இப்போ பண்டிகை, பண்டிகை அப்படின்னா கீழே ஆன்சர் கீ நம்ம வந்து கொடுத்துருக்கோம், இது பொறுத்துக்க டைப்லேயே. திருவிழா, பண்டிகை அப்படின்னா திருவிழா. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், வெள்ளம். வெள்ளம் அப்படின்னா நீர்ப்பெருக்கு. வெள்ளம்னா நீர்ப்பெருக்கு. இப்போ பண்டிகை அப்படின்னா திருவிழா, வெள்ளம்னா நீர்ப்பெருக்கு. வியாபாரம் அப்படின்னா வணிகம், வியாபாரம்னா வணிகம். அசல் அப்படின்னா மூலம், அசல் அப்படின்னா மூலம். அச்சன் அப்படின்னா தந்தை, அச்சன் அப்படின்னா தந்தை. ஜமக்காலம் அப்படின்னா, ஜமக்காலம்னா விரிப்பு, ஜமக்காலம் அப்படின்னா விரிப்பு, ஜமக்காலம். வேடிக்கை அப்படின்னா காட்சி, வேடிக்கை அப்படின்னா காட்சி. ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது கொஷின் பொறுத்துக. இப்போ நிலம் நாய் என்பது பார்த்தீங்கன்னா பார்த்ததுமே நமக்கு வந்து பொருள் வந்து தெரியுது. நிலம் நாய் அப்படின்றது அப்போ வந்து ஒரு பெயர் இயற்சொல் இது. நிலம் நாய் அப்படின்றது பெயர் இயற்சொல். வந்தது படித்தான், அதில் வந்து வினை இருக்குது. வினை அப்படின்னா செயல். இப்போ வந்தது படித்தான், அப்போ வந்து வினை இயற்சொல் இது.
நானு ரெண்டு பேருக்கு சேர்த்து அப்புறம் சரின்ட்டு
களிறு புரவி, இது கற்றவர்களுக்கு மட்டும்தான் பொருள் விளங்கும். அப்போ அது பாருங்க பெயர் திரிசொல்.
ஊற வச்சுட்டேங்க. எனக்கு கொஞ்சம் ஊற வைக்கல.
களிறு புரவி பெயர் திரிசொல்.
மாவு போட்டு போட்டு
வினவினான் நோக்கினான் வினை திரிசொல்.
மாவு பெசஞ்சு
வினவினான் நோக்கினான் வினை திரிசொல்.
பின்னாடி அப்புறமா
ஸோ நெக்ஸ்ட் இருபத்தி ஐந்து பொருள் தருக. அமர் அப்படின்னா போர், அமர்னா போர். நீலம், நீலம்னா கருப்பு, நீலம்னா கருப்பு.
கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம்
அம்பிகை அப்படின்னா தாய், அது ஆய், அம்பிகைனா தாய்.
ரொம்ப சாஃப்டா
பிரபந்தம்னா நன்கு கட்டப்பட்டது, பிரபந்தம்னா நன்கு கட்டப்பட்டது.
சரி பத்தாது எல்லா.
குளவினா குழந்தை, குளவி அப்படின்னா குழந்தை. ஸோ நெக்ஸ்ட்டு இருபத்தி ஆறு பிரித்தெழுதுக. தொண்ணூற்றாறு, அதை பிரித்தெழுதுக. தொண்ணூறு ப்ளஸ் ஆறு தொண்ணூற்றாறு. இலக்கியம், இலக்கு ப்ளஸ் இயம் இலக்கியம். ஸோ நெக்ஸ்ட்டு டாபிக் வந்து நேர்கூற்று அயற்கூற்று தொடர்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
அதனால ரெண்டு தோச கல்லு வச்சு
ஸோ பாருங்கள், இருபத்தி ஏழாவது கொஷின். வேல்விழி நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறு என்று ஆசிரியர் அறிவுரை கூறினார். இது எவ்வகை தொடர்?
ஆமாங்க, கொழந்தைங்க
இது வந்து நேர்கூற்று தொடர். வேல்விழி நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறு என்று ஆசிரியர் அறிவுரை கூறினார். இது வந்து நேர்கூற்று தொடர். ஒருவர் நேரே கூறுவது போல் அமைவது நேர்கூற்று. ஒருவர் நேரே கூறுவது போல் அமைவது வந்து நேர்கூற்று.
ரெண்டு பேருக்கு சேத்தி ஒன்னா அரச்சிட்டு இது மட்டு ரெண்டு டைமா
நேர்கூற்று டேஸ் ஆகிய இரு இடங்களில் வரும். தன்மை முன்னிலை. நேர்கூற்று வந்து தன்மை முன்னிலை ஆகிய இரு இடங்களில் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு முப்பதாவது கொஷின். நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறுமாறு ஆசிரியர் வேல்விழிக்கு கூறினார். இது எவ்வகை தொடர்? இது வந்து அயற்கூற்று தொடர்.
வந்து எனக்கு அப்டி புடிச்சு போச்சு கோதும மாவு ராகி
நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறுமாறு, இதை வச்சு நம்ம வந்து கண்டு கண்டுபிடிச்சிடலாம். நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறுமாறு ஆசிரியர் வேல்விழிக்கு கூறினார். இது வந்து அயற்கூற்று தொடர்.
அது சாப்ட்டுருக்காங்க.
இப்போ நேர்கூற்று அயற்கூற்று அந்த விதிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நேர்கூற்று அயற்கூற்றுன்றது. நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றும் விதிமுறைகள். நேர்கூற்று இருக்குது அப்படின்னா அதை அயற்கூற்றாக மாற்றக்கூடிய விதிமுறைகள் பாருங்கள். மேற்கோள் காற்புள்ளி எடுக்க வேண்டும். நேர்கூ நேர்கூற்றில் இருக்கக்கூடிய மேற்கோள் காற்புள்ளி எடுக்க வேண்டும். என்று என என்ற செய்தியை முடிக்கும் சொல்லை நீக்க வேண்டும். என்று என என்ற செய்தியை முடிக்கும் சொல்லை வந்து நீக்க வேண்டும். முன்னிலை இடத்தை தன்மையாகவோ படர்க்கையாகவோ மாற்ற வேண்டும். அந்த முன்னிலை இடத்தை வந்து தன்மையாகவோ படர்க்கையாகவோ மாற்ற வேண்டும். கட்டளை சொல்லோடு ஆறு ஆக என்ற சொல்லை சேர்க்க வேண்டும். இந்த ஆறு ஆக அப்படின்றத வச்சே நம்ம வந்து அந்த அயற்கூற்றுன்றதை மேக்சிமம் கண்டுபிடிச்சிடலாம். தன்மை இடத்தை படர்க்கையாக மாற்ற வேண்டும். தன்மை இடத்தை படர்க்கையாக மாற்ற வேண்டும். ஸோ பாருங்கள், முப்பத்தி இரண்டாவது கொஷின் பாருங்கள். நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றுக. இப்போ நேர்கூற்றில் இன்று அப்படின்னு இருந்தால் அயற்கூற்றில் அன்று அப்படின்னு வந்து வரும். நேற்றுன்னு இருக்குன்னா முன்னாள்னு வரும். இதுன்னா அதுன்னு வரும். இதனால்னா அதனால்னு வரும். ஸோ நேர்கூற்றில் எப்படி இருக்குது, அயற்கூற்றில் எப்படி வரும்ன்றது பார்த்துக்கோங்க. இன்றுனா அன்று, நேற்றுனா முன்னால், இதுனா அது, இதனால்னா அதனால். முப்பத்தி மூணாவது கொஷின், நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றுக. ஸோ இதில் இருக்கிறது பாருங்கள், நாம் நாங்கள் அப்படின்றது தாம் தாங்கள் அப்படின்னு வந்து மாறும் அயற்கூற்றில். நாம் நாங்கள் அப்படின்றது தாம் தாங்கள்னு மாறும். நீங்கள் அப்படின்றது அவர்கள் அப்படின்னு வந்து மாறும். நாளை அப்படின்றது மறுநாள் அப்படின்னு மாறும். இப்பொழுதுன்றது அப்பொழுதாக வந்து மாறும் அயற்கூற்றில்.
அப்படியா?
அப்பனா நான் அன்னைக்கு ஒரு நாள் போட்டேன்.
முப்பத்தி நாலாவது கொஷின் பாருங்கள்.
வரவே இல்லை. Out for delivery, out for
நேர்கூற்றை அயற்கூற்றாக மாற்றுக்கு பாருங்கள். இவைன்றது அவையாக மாறும், நான் அப்படின்றது தான்னு மாறும், நீ அப்படின்றது அவன் அவள் அப்படின்னு வந்து மாறும்.
ஆயிரத்தி நூறு. ஆமா ஆமா ஆமாங்க.
கவிஞர் சங்கத்தமிழ் நூலை படிக்குமாறு, இந்த ஒரே ஒரு வார்த்தையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தம்பிக்கு கூறினார். இது எவ்வகை கூற்று? அயற்கூற்று. கவிஞர் சங்கத்தமிழ் நூலை படிக்குமாறு தம்பிக்கு கூறினார்.
ஒரு வேள வாங்கினா நீங்க வாங்கிக்கலா.
இது வந்து ஒரு அயற்கூற்று. இப்போ தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். இது வந்து நேர்கூற்று. இந்த மேற்கோள் குறி வருது பாருங்க. மேற்கோள் குறி வந்தால் அது நேர்கூற்று. அதே அயற்கூற்றில் மேற்கோள் குறியை வந்து நீக்க வேண்டும்.
சரியா
பாரதிதாசன் தமிழ் என் உயிர் என்பேன் என்றார்.
அதுல வச்சுட்டே ஃபுல்லாமே.
அயற்கூற்றாக்குக. அதாவது கொஷின் வந்து நேர்கூற்று கொடுத்துருக்காங்க. அதை வந்து அந்த மேற்கோள் குறியை வச்சே நம்ம இது வந்து நேர்கூற்றுன்னு கண்டுபிடிச்சிடலாம். இதை அயற்கூற்றாக மாற்றும் போது பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்றார்.
அரிசி அதெல்லா
இப்போ என் அப்படின்றது தம் அப்படின்னு வந்து மாறி இருக்கு.
வாங்க.
பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்றார்.
எடுத்து வச்சு வீடு கூட்டலாம், நாளைக்கு வீடு தொடைக்கலான்னு பாத்தா இவங்க சிம்னி மாட்றதுக்கு எப்ப வராங்க?
தான் நாளை வருவதாக பூவிழி கூறினாள்.
அது மட்டும்
இது வந்து அயற்கூற்றா வந்து இருக்குது, நேர்கூற்றா வந்து மாற்ற சொல்கிறாங்க. இப்போ தான் அப்படின்றது நான் வந்து மாறுது. நான் நாளை வருவேன் என்று பூவிழி கூறினாள். அயற்கூற்றை வந்து நேர்கூற்றாக மாற்றும் போது தான் அப்படின்றது நான் மாறுது. நான் நாளை வருவேன் என்று பூவிழி கூறினாள்.
கார்பெட் தாங்க வெயிலே.
முப்பத்தி ஒன்பது பாருங்க. நீ வைகரையில் துயிலெழ வேண்டும் என்று ஆசிரியர் சிந்தனை செல்வனிடம் கூறினார். இது வந்து அயற்கூற்றாக வந்து மாற்ற சொல்கிறாங்க. சிந்தனை செல்வனிடம் வைகரையில் துயிலெழுமாறு ஆசிரியர் கூறினார். அந்த துயிலெழுமாறு அது அயற்கூற்றாக வந்து மாறிடுச்சு.
ரெண்டு கிளாஸ்
நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள். தந்தை தம் மகனை நோக்கி நீ நாள்தோறும் ஒழுங்காக பாடத்தை படித்து கொண்டு வா என்று கூறினார். இது அயற்கூற்றாக வந்து மா மாற்ற சொல்கிறாங்க. தந்தை தம் மகனிடம் நாள்தோறும் ஒழுங்காக பாடத்தை படித்து கொண்டு வருமாறு கூறினார்.
ம் ம் ம்.
ஸோ நெக்ஸ்ட் நாற்பத்தி ஒன்றாவது கொஷின். பழத்தை தனக்கு கொடுக்குமாறு கபிலனை வேலன் கேட்டான். நேர்கூற்றாக்குக. பாருங்க, நேர்கூற்றாக மாற்றும் போது வேலன் பழத்தை எனக்கு கொடு என்று கபிலனிடம் கேட்டான். பொருள் தருக. பிணி அப்படின்னா நோய், கலரும் அப்படின்னா பேசும், குவை அப்படின்னா குவியல்.
புக் பண்ணி கூட
பிணினா நோய், கலரும்னா பேசும், குவைனா குவியல்.
ஏன்னா மறுபடியும் புக்கு கெட்டுதா.
சலவர் எதிர்ச்சொல் தருக. சலவர் அப்படின்னா நல்லவர். சலவர் அதனுடைய எதிர்ச்சொல் வந்து நல்லவர். ஸோ இதோட எயித்து இரண்டாவது இயல் வந்து முடிஞ்சது. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.